Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்துட்டு flower set பண்ணியிருக்கேன். பெரிய flower வந்து அஞ்சு ஃப்ளவரும் சின்ன flower மூணுமே. ஹேண்டில் வந்து டிசைனாக போட்டிருக்கேன், குமிழ் வச்சுருக்கேன். பேஸ் வந்து சாதா போட்டு பன்னெண்டு போட்டிருக்கேன். அப்புறம் பாருங்கள், இது வந்துட்டு டபுள் ஹேண்டில் கைப்பிடி. அதுவும் இது வந்து சிவன்கண் கூட சிவன்கண் கூட போட்டு முடிச்சுட்டேன். அதை வந்து இன்சர்ட் பண்ணணும். பாருங்கள், இது வந்து டிசைன் கூட சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நல்லா நீட்டாக வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீட் ஃபினிஷிங் வரும். இந்த flower தான் வச்சுருந்தாங்க, அதனால் அந்த flower போட்டு கொடுத்தேன். அப்புறம் பாருங்கள், அதோடவே ஒரு மொபைல் பவுச் கேட்டாங்க, அதுவும் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த கூடை ரொம்ப அழகாக இருக்குன்னு நிறையா பேர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அப்புறம் பாருங்கள், இது வந்து சிவன்கண் கூட மல்டி கலரில் போட்டிருக்கேன். மல்டி கலர் சாதா பேஸ் போட்டு மல்டி கலரில் போட்டிருக்கேன். இது வந்து மொபைல் பவுச் ஃப்ரெண்ட்ஸ். இது என் மொபைலுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இருக்குது. அவங்க கேட்டாங்க, அவங்களுக்கு தான் இது போட்டிருக்கேன். உங்களுக்கு இது மாதிரி தேவைன்னா நீலவேணி மாணிக்கம் handcraft Edappadi கேளுங்க, போட்டு தரேன். கம்மி விலை தான் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து கேட்கலாம். பாருங்கள், கூடைங்களாம் நீட் ஃபினிஷிங்காக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா nine six double eight nine six five three two four contact பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மல்டி கலரில் போட்ட சிவன்கண் கூடையும் ரொம்ப அழகாக இருக்குது. இது மூணுமே சிவன்கண் தான். கிராஸில் சிவன்கண், ஸ்ட்ரைட் பேட்டர்னு, அப்புறம் இதுவும் ஸ்ட்ரைட் பேட்டர்ன் தான். இது மொபைல் பவுச் வந்து எப்படி ஆணியில் மாட்டியிருக்கேன்னு பாருங்கள். மொபைலோட ஆணியில் மாட்டியிருக்கேன். இது சார்ஜர் ஹோல்டராகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். சமையல் அறையில் ஃபோன் பேசிக்கிட்டே கூட நம்ம வேலை செய்யலாம், அதுக்கும் யூஸ் ஆகும். பாருங்கள் எவ்வளோ நீட் ஃபினிஷிங்காக போட்டிருக்கேன்னு, ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது பாருங்கள், flower அந்த கூடைக்கு ஜாயின் பண்ணோம்ல அந்த ஃப்ளவர்ஸு, இது வந்து லோட்டஸ் ஃப்ளவர்னு சொல்கிறாங்கள, அது பாருங்கள் லோட்டஸ் மாதிரியே அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இது வந்து ப்ளூ கலரு, இது வந்து நெல்லிக்காய் ஃப்ளவரு, இது லோட்டஸ் ஃப்ளவரு. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வேணும்னாலும் நான் தனியாக மேக் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஃப்ளவர் ஒன்று ரெண்டுன்னு கணக்கு போட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், போட தெரியாதவங்க. ரொம்ப அழகாக போட்டிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நிறையா ஃப்ளவர்ஸை நான் ஆல்ரெடி சேல்ஸுக்குன்னு போட்டிருந்தேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஆர்டருக்காக தான் போகுது. ஒயிட் கலர் பீட்ஸு அரை கிலோ, மெரூன் கலர் பீட்ஸு நானூறு கிராமு, சிலிண்டர் சிலிண்டர் பீட்ஸு முந்நூறு கிராமு, அப்புறம் வந்துட்டு ரோஸ் கலரு கால் கிலோ, எல்லோ கலரு கால் கிலோ பீட்ஸு, அப்புறம் வந்து கிளாஸ் ஒயர் வந்து ரெண்டு கட்டு. இது வந்து கோயம்புத்தூர் போகுது ஃப்ரெண்ட்ஸ். சிலிண்டர் பீட்ஸ் வந்து மூணு பேக்கெட்டு பாருங்கள். இது வந்து ஆம்லா பீட்ஸ் கால் கிலோ, இது ரோஸ் கலர் ஆம்லா பீட்ஸ் கால் கிலோ, இது மெரூன் கலர் நானூறு கிராம், இது அரை கிலோ. அப்படி அப்படியே இருந்தது, அப்படியே போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் கிளாஸ் ஒயரு, கிளாஸ் ஒயரில் கிரே கலர் ஒன்று, ப்ளூ கலர் ஒன்று. இந்த மாதிரி ஒயர்ஸு பீட்ஸு தேவைப்பட்டாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடனுக்குடனே நான் போட்டு விட்ருவேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இன்றைக்கி டிஸ்பஸ் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் ஒரு வீடியோ போட்டுடலான்ட்டு போட்டேன். பாருங்கள் கலர்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், நல்லா ஹெவி கலர் டார்க்காக இருக்கும். அப்புறம் பாருங்கள் இந்த ஃப்ளவர் மேக் பண்ணதுக்கப்புறம் இந்த கூடையோட நியூ லுக் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப அழகாக வந்துருந்துச்சு இந்த கூடை எனக்கு. இதான் இது வந்து திருச்சி போகுது ஃப்ரெண்ட்ஸ், திருச்சிக்கு தான் அனுப்பிச்சுட்டேன். பாருங்கள் சூப்பராக போட்டிருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன்சியாக கூடைகள் வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர்லேருந்துன்னு நிறையா ஃபோன் கால்ஸ் வந்து விலை என்ன விலை என்ன விலை என்னன்னு கேட்டுட்ருக்காங்க. ஒயர்ஸ் விலை கேட்குறாங்க, பீட்ஸ் விலை கேட்குறாங்க, கூடைகள் இமேஜ் அனுப்பிச்சி கூ விலைகள் கேட்குறாங்க. என்னன்னு தெரியல. அண்ணா சவுண்டு கம்மி பண்ணுங்க, அண்ணா சவுண்டு கம்மி பண்ணுங்க. என்னென்னு தெரியல, வேலை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, விலை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் என்னால் விலை சொல்லவே முடியல. ஆனால் யாரும் வாங்கின பாடு இல்லை. ரெகுலராக என்கிட்ட வாங்கிட்டு இருக்கிறவங்க ரெகுலராக வாங்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. புதுசாக வரவங்க இப்படி பண்ணுறாங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு